வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்துல தான் சனி பகவான் வந்து இருக்கார். அப்போது சனி பகவான் வந்து சரியாக தான் இருக்கார், ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கார். அப்போது சனி பெயர்ச்சி வேற அடுத்து வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வராது. திருக்கணித பஞ்சாங்கத்துப்படி தான் சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி வந்து வரும். வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி வந்து வரும். அதனால் சனி இப்போ இருக்கிற இடமே உங்களுக்கு சரியான ஒரு இடம்தான், நல்ல இடம்தான். அப்போ இந்த சனி பகவானால் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து வருங்க. ஒரு சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டால் கூட மறுபடியும் வேலை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து அது உருவாக்கிடும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் சார்ந்த துறையில், ஒரு சிலருக்கு ஐடி ஃபீல்டில், ஒரு சிலருக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வகையிலையும் வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்து இருக்குங்க. தொழில்னால் அப்படிதான். இதுவரைக்கும் தொழில் இல்லாதவங்களுக்கு புதுசாக தொழில் தொடங்கி கொடுக்கக்கூடிய வேலையை அந்த சனி பகவான் வந்து பார்ப்பாருங்க. அதனால் புதுசாக தொழில் தொடங்கணும்னா தொடங்கலாம். அந்த தொழில் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சனி வந்து உங்களுக்கு இருக்காருங்க. அதனால் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி எந்த விதமான பாதகத்தையும் வந்து அவர் கொடுக்க மாட்டார். அவரை பொறுத்தளவுக்கு வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதில் ஏற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தாங்க அவர் இருக்கார். குரு பகவான் மட்டும் உங்களுடைய ராசியில தான் இருக்கார். பொதுவாக வந்து குரு வந்து ராசியில் இருக்கக்கூடாது. அப்போ இப்போதைக்கு ராசியில் இருக்கிறனால அவர் மனக்குழப்பத்தை வந்து நிறைய கொடுப்பார். எந்த விதத்திலையும் நம்மளால் முடிவெடுக்க முடியாது. ஒரு விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி சரியாகவே நம்மளால் முடிவெடுக்க முடியாது. ஒரே குழப்பமாக இருக்கும் பார்த்துக்குங்க. அது வந்து ஜென்மத்தில் குரு இருக்கனால தான். ஒரு சிலருக்கு பண பற்றாக்குறை வந்துடும். பணத்தை வந்து சரியாக சம்பாதிக்க முடியாது. சம்பாதிக்கிறதுக்குடைய வாய்ப்புகளை வந்து அந்த குரு பகவான் வந்து கொடுக்காது இப்போதைக்கு. அப்போ குரு பகவான் வந்து பொருளாதாரத்தை கொடுக்காதனால பணத்துக்காக பிறருடைய கையையே நம்ம எதிர்நோக்கி இருக்க வேண்டியது வரும். ஒரு சிலருக்கு கடன் காட்சி பிரச்சனைகள் வந்துடும். ஒரு சிலருக்கு நகை நட்டுக்கள் இழப்பீடு வந்துடும். அதே மாதிரி எந்த இடத்துல வேலை பார்க்குறோமோ அந்த இடத்துல இருக்க முடியாது. ஒரு சிலருக்கு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய நேரம் இது. ஒரு சிலர் ஊர் விட்டு ஊர் மாறுவாங்க.
இது என்ன அமைப்பு அப்படின்னா, குரு பகவானை பொறுத்தளவுக்கு அந்த ராசியில இருந்தாலே அதுக்கு பேர் ஜென்ம குருங்க. ஜென்ம குருன்னா என்னது? வனவாசம் போக வைக்கணுங்கிறது தான் அவருடைய வேலை. அப்படிங்கிற போது ஏதாவது சில விஷயங்களை நாம் இழக்கிற மாதிரி பண்ணுவார். ஒரு சிலருக்கு வேலை இழப்பு, ஒரு சிலருக்கு தொழில் இழப்பு, ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தில் இழப்பு, ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு இழப்பீடை வந்து கொடுக்குற மாதிரியான வேலை செய்வார். ஒரு சிலருக்கு நகை நட்டு சொத்து பத்துக்களை இழக்கிற மாதிரியான வேலையெல்லாம் செய்வார். ஆனால் இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் செய்வார். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் குரு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போ உங்கள் ராசியில் இருக்க மாட்டார், ராசிக்கு இரண்டாவது இடத்துல இருப்பார். அப்போ இரண்டாவது இடத்துக்கு குரு போனாலே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் வந்து கிடைக்குங்க. ஏன்னா அவர் தான் பொருளாதாரத்தை வந்து உங்களுக்கு அதிகமாக தரக்கூடியவர். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தில் நிறைந்த பொருளாதாரத்தை கொடுப்பார், நிறைந்த செல்வத்தை கொடுப்பார், நிறைந்த செல்வாக்கியத்தையும் அவர் வந்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பார். பார்த்துக்குங்க. கடன் காட்சிங்கிறது இருக்காது. கடன் எல்லாம் வந்து அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக வந்து இருக்கும். அதனால் கடன் தொந்தரவெல்லாம் வந்து குறையக்கூடிய ஒரு காலம்தான், எல்லாமே குறையும். அப்போது சிறப்பான ஒரு நேரமாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு இழந்த பொருள் பொட்டெல்லாம் மீட்டக்கூடிய காலம். வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, சொத்து பத்துக்கள் வாங்கிறது, நகை நட்டுக்கள் வாங்கிறது, மகிழ்ச்சியான சம்பவங்களை வந்து உங்கள் வீட்டில் வந்து ஏற்படுத்துறது, இப்படி அனைத்து அற்புதமான வேலைகளையுமே அந்த குரு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து உங்களுக்கு செய்வாருங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் குரு பகவானை பொறுத்த அளவுக்கு மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அவர் வரப்போகிறாரு. அதனால் கவலைகள் எல்லாம் விட்டுட்டு சந்தோஷமாக நீங்கள் இருங்க. ராகு கேதுவை பொறுத்த அளவுக்கு ராகு பகவான் தற்போது வந்து பதினோராவது ராசியில தான் இருக்கார். அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பத்தாவது ராசிக்கு வந்து வருவார். அப்போ ஒரு சிலருக்கு வேலை மாற்றங்களை கொடுப்பார். இந்த டிரான்ஸ்ஃபர் வருது இல்லை, அந்த மாதிரி ஏதாவது இந்த டிரான்ஸ்ஃபர் மாதிரியான ஏதாவது ஒரு சில வேலைகளை செய்வார், அவ்வளோதான். மற்றபடி ராகுனால வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லைங்க. கேது வந்து நான்காவது இடத்துக்கு தான் வருவார். அப்போ கேது நான்காவது இடத்துக்கு வந்தால் ஒரு சிலருக்கு அவரும் வந்து அந்த இடமாற்றத்தை தான் கொடுப்பார். வீடு விட்டு வீடு மாறுறது, ஊர் விட்டு ஊர் மாறுறது, அந்த மாதிரியான பலனை மட்டும்தான் ஒரு சிலருக்கு கொடுப்பார். ஆனால் எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ பிற கிரகங்களை பார்க்குற போதும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்லா வந்து இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்போ வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு செல்வத்தையும் செல்வாக்கியத்தையும் சேர்க்கக்கூடிய ஆண்டா வந்து இருக்க போகுதுங்க. மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க போகுது, மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க போகுது, மிகப்பெரிய பேரு புகழெல்லாம் வந்து கொடுக்க போகுதுங்க இந்த ஆண்டில்.
அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு ஒரு பொற்காலமாக உங்களுடைய ராசிக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.